அப்புறம் பார்வதி, வேற என்னென்னலாம் வாங்கணும்னு சொல்லு.
புடவை நகைலாம் வாங்கணுங்க. நாளுக்கு நாள் தங்கத்தோட விலை ஏறிட்டே போகுது. நம்ம தயங்கி தயங்கி நின்னுட்டே இருந்தா எப்படி சொல்லுங்க பாப்போம். இப்போதைக்கு பூ மாரிக்கு மூணு பவுன் யாவது நெக்லஸ் எடுத்து போடணும் பாத்துங்க. நம்ம மவளுக்கு ஏன் எதுவும் செய்யல, சிம்பிளா கல்யாணத்தை முடிச்சு அஞ்சாறு பவுன் போட்டு அனுப்பி விட்டுட்டோம். ஆனா அவன் மவளுக்காச்சும் நம்ம எடுத்து செய்யணும் பாத்துக்கிடுங்க. இப்ப வேணா ஒரு லட்சத்தை தாண்டி போயிட்டு கிடக்கு. இன்னும் பூ மாதிரி கல்யாணத்துக்குலாம் எப்படி கோடி கணக்குல போயிடும் போல இருக்கே நகை. அதனால எப்படி மூணு சவரனாவது எடுத்து வைக்கணுங்க.
அதுக்கு என்ன எடுத்துட்டா போச்சு.
சரிங்க, இப்போதைக்கு அதிரசம், முறுக்கு, ஓட்ட வடை, பொருளாங்க உருண்டை இதெல்லாம் செய்யணும்ல. அதெல்லாம் வெல்லம் எண்ணெய் இது வரைக்கும் இது மட்டும் வாங்கினா போதும். நான் சாந்தி கிட்ட மற்றதெல்லாம் கேட்டு சடங்குக்கு என்னென்ன செய்யணும்னு என் சந்தேகத்தை வீட்டு கேட்டுட்டு மீதி என்னத்தை வாங்கணுமோ அதை அப்புறம் வாங்கிக்கலாம், சரிங்களா? நம்ம அதுக்குள்ளார போயிட்டு நாளைக்கா நல்ல நாள் தான் பார்த்துக்கிடுங்க. போய் நகையை புடவையும் எடுத்துட்டு வந்துருங்க.
சரி, அப்படி ஆகட்டும். ஆமா, புடவை தான் போடணுமா? ஏன்னா பேத்தி வந்து சின்ன பிள்ளை தானே, இப்போதான் இந்த பிள்ளைகளா ஏதோ போடுறதுக்கு இல்லையா, பாவாடை தாமணி மாதிரி அந்த மாதிரி ஏதாச்சும் எடுக்கலாம்ல.
எடுக்கலாமே, அதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல. புடவை தான் கட்டணும் பார்த்துக்கிடுங்க. வேணும்னா பாவாடை தாமணி ஒன்று ஒரு செட்டு எடுத்துக்கிடுவா, புடவை ஒரு செட்டு எடுத்துக்கிடுவா, சரிங்களா?
சரி, அப்படியே இருக்கட்டும். அப்ப இந்த மளிகை சாமான மட்டும் இப்போதைக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், சரியா? நீ அரிசி எல்லாம் நனைய போட்டு ஒரு வெயில வந்து காய போட்டுரு. சாயங்காலம் மிஷின்ல கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துரு. கடை கடைன்னு எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிரு.
சரிங்க. என்னமோ தெரியலைங்க, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மகன் வைத்து போ பிள்ளைங்களுக்கு தான் இது வரைக்கும் நம்ம எதுவும் செஞ்சு போட்டது கிடையாது. அதுக்கான வாய்ப்பு நமக்கு அமையல. இப்போ என் மகன் வைத்து பேத்திக்கு என் மகளுக்கு செய்யாததுல அவளுக்கு செஞ்சு பார்த்து கண் குளிர சந்தோஷப்படணுங்க. அதான் என் ஆசையே.
<laughs> அதுக்கு என்னட்டி செஞ்சுட்டா போச்சு.
என்ன பெரியப்பா, பெரியம்மாவோட ஒரே ரொமான்ஸ் தான் போல. அடி எப்படி அதே பேச்ச பாரு, பேசுற பேச்சாட்டி இது பெரியவளை பார்த்தே. அடே எங்க அப்பா கேள்விக்கு வெக்கத்தை பாரு.
எம்மாடி மீனா, உங்க பெரியம்மாவுக்கும் ரொமான்ஸுக்கும் ரொம்ப தூரம் பாத்துக்க. பாரு, இப்ப கூட வீட்டுக்கு வெளியே தான் திண்ணியில உட்காந்து கிடக்கும்.
ஏயா என்ன இது, அவதான் சின்ன பிள்ளை ஏதோ கூறு கடுத்தாம பேசிட்டு கிடக்கானே, நீ அதுக்கு மேல கிடக்க. ஏட்டி கூறு கட்டுவல, என்ன பேசணும் பார்த்து பேசிட்டி. அக்கம் பக்கத்துல காதுல ஊந்துச்சுன்னா அப்புறம் என்ன நினைப்பாங்க சொல்லு பாப்பா. பிள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்சு விளையாடானா அந்த கதையெல்லாம் இருக்கு நீ சொல்றது பார்க்கும்போது. இது பொல்லாத ஊரு, போற வரவங்க காலைல ஏதாவது ஒண்ணு ஊந்தா கூட ஒன்பது விஷயமா மாத்தி விடுவாங்க. நீ ஏட்டி இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்குவா? அட சும்மா பெரியமா, ஒரு பொழுது போப்பக்காக சொன்னேன். நல்லா சொன்னப்பா. இருந்தாலும் பெரிய பாவுக்கு ஆசை அதிகமா இருக்கு போல இருக்கே. ஏட்டி அமைதியா இருட்டி. அப்புறம் பெரியமா, உங்க பேத்தி சடங்கா இருக்கா? ஒரு பேச்சு கூட ஒரு வார்த்தை கூட சொல்லல பத்தீங்களா? யாரோ மூணாவது மனுஷன் சொல்லிதான் எங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டி கிடக்கு. ஏட்டி ஏ சடங்காயிருக்காதே தவிர இன்னும் பம்சன் வைக்கலட்டி. அதெல்லாம் என் அவளே போன் போட்டு அழைப்பா பாத்திக்க. நேர்ல வந்து பத்திரிக்கை வைக்க முடியலனாலும் அவளே போன் போட்டு சொல்லுவா பாத்திக்க. இப்போ என்ன அவசரம் சொல்லு, இப்பதான் குடிச்சிட்டு தான் உட்கார வச்சிருக்கு. ஏ இந்நேரத்துக்கு உனக்கு கூட்டிட்டு போக முடியுமா? என்ன இருந்தாலும் தீட்டி விடல, ஃபங்க்ஷன் நடக்கும்போது சொல்லுவா அவடி. சரிதா, சும்மா விளையாட்டுறதுன்னு சொன்னேன், உடனே கோவப்படுதே. என்ன பெரியப்பா நோட்டு கையுமா திணியில உட்காந்துக்கிட்டு ஆசை போட்டுட்டு இருந்தீங்க, என்ன பேத்திக்காக பர்ச்சேசிங்க?
ஆமாமா, இந்த பியாத்திக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்னு இந்த அவங்க பெரியம்மா ரொம்ப பெருமை பீத்திட்டு கிடக்கா பாத்துக்க. நீ எனக்கும் ஆசையா தான் கிடக்கு. கடன் உடனே வாங்கியாச்சு. என் பியாத்தியோட சடங்கு தடபுடலாம் நடத்தி விட மாட்டேன். யாரும் எந்த குறையும் சொல்லாம ஊரே மெச்சதுலாம் பாக்கணும் பாத்துக்க. அந்த அளவுக்கு தடபுடலாம் நடத்தணும்.
ஆமா ஆமா, நடத்துக்க நடத்துக்க. நீங்க இருக்கிற வரைக்கும் தான் ராணி அக்காக்கு எல்லாத்தையும் செய்வீங்க. நீங்க உங்க காலத்துக்கு அப்புறம் யார் செய்வா சொல்லுங்க.
இருந்தாலும் ராணி அக்கா மாதிரி யாராலும் வர முடியாது. என்னதான் பிறந்த விட்டு பொண்ணுங்களுக்கு வாரி வாரி வழங்கினாலும் வரும்போது போகும்போது கை நிறைய கொண்டு போவாங்க. கடைசியில இதை செய்யல அதை செய்யலன்னு குறை சொல்லுவாங்க. ஆனா ராணி அக்கா இம்புட்டு வருஷத்துல ஒரு நாளும் இங்க வந்து இது செய்யல அதை செய்யல உங்ககிட்ட சண்டை பிடிச்சதே கிடையாது. வாயை வந்து எதுவும் கேட்டதும் கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாமியார் வீட்டுல நல்லபடியா வச்சு கிடக்காங்க.
பேசினாங்களே, என் மாப்பிள்ளை ரொம்ப தங்கமான மனுஷரு. மாமியார் வீட்டுல சாப்பிட்டுதியா நம்ம உடம்பு வளர்க்கணும்னு ஒரு நாளும் கிடையாதுன்னு சொல்லுவாரு. கஷ்டப்பட்டு வேலைக்கு போனாலும் கஞ்சோ கூழோ என் காசுல என் பொண்டாட்டி பிள்ளைய நான் பாத்துக்கிறேன், நீங்க கஷ்டப்பட்டு பணத்தை கொடுக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாரு.
ராணி அக்கா குணத்துக்கு தங்கமான மாப்பிள்ளை அமைஞ்சிருக்குது. நல்லா இருக்கு உங்க நியாயம். ஆடு பகை ஆனா குட்டி உறவா அந்த மாதிரி இருக்கா உங்க கதை. இந்தாட்டி இப்ப எதுக்கு இங்க வந்து கத்திட்டு கிடக்குவா? உங்ககிட்ட வந்து கத்தணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டல் வச்சிருந்தேன். அதை இப்படி வந்து காட்டு கட்டு கத்திட்டு கிடக்கி. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு தான் என்னை கண்டாலே ஆக மாட்டீங்களா? அப்புறம் எதுக்காக எங்க வழியில குறுக்க வரீங்க? என் புருஷன்கிட்ட இல்லாத பொல்லாத சொல்லி அந்த மனுஷனோட மனசை மாத்தி தூபத்தை போட்டு என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு இருக்கீங்க. யார் வாழ்க்கையை கெடுக்கணும்னு எங்களுக்கு எந்த எண்ணமும் கிடையாது. இந்த மாதிரி தேவையில்லாம இப்படி வந்து கத்திட்டு கிடக்காத. நாங்க ஏதாவது உன் வழிக்கு வந்தோமா? என்ன வழிக்கு வந்து சொல்லு பாப்போம். ஒழுங்கா இங்க இருந்து போ. ஓஹோ, நான் என்னைய பார்த்தா மட்டும் நாயை வெட்ட மாதிரி வெட்ட வேண்டியது, ஆனா என் புருஷனை பார்த்தா மட்டும் சேயை பிடிச்சி அப்படியே பக்கத்துல உட்கார வச்சுக்க வேண்டியது.
இந்தம்மா இப்ப எதுக்கு இப்படி வந்து கத்திட்டு இருக்க?
ஆமா பெரிய மனுஷரே, நீங்க வந்து பேசினா அது நியாயம், நான் பேசினா அநியாயமா? ஏடி, வம்பு பண்றது வந்து வீட்டு மாட்டி வாசல்ல வந்து கத்திட்டு கிடக்கியா? வரவங்க போறவங்க வேடிக்கை பார்த்து எங்க மான மரியாதை எடுக்கிறதுக்கு வந்திருக்கா. எதுக்கு வந்து இப்படி கத்திட்டு கிடக்குவா? இன்னொரு முறை என் புருஷனை பார்த்து பெரியவரே சிறியவரே ஏதாவது சொல்லினா பல்ல பேசுறோம் பாத்துக்க. அடிங்களே, அடிச்சுதான் பாருங்களே. ஏன் மதனி, நீங்க பேசுறது இதுவே நியாயமா இருக்கா சொல்லுங்க. எதுக்கு இப்படி வந்து சண்டை போட்டு கிடக்கீங்க? அவங்க ரெண்டு வாரம் அவங்க போக்குல கிடக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தொல்லை கொடுத்துருப்பாங்களா? எதுக்கு இப்படி வந்து பேசிட்டு கிடக்கீங்க? பாட்டி வா, வந்துட்டா பஞ்சாயத்து பண்றதுக்கு. இவ பெரிய நாட்டமே ஆள் அவளையும் பாரு. இது பாரு, நீ யார்கிட்ட மூணாவது மனுஷி? நான் பேசும்போது குறுக்கு பேசிட்டு மூஞ்சி முறையில பேசுற பாத்துக்க. பாட்டி இங்க இருந்து. வாஹா, என் பல்ல பேத்துறீங்களா? அது வரைக்கும் என் கையை புளியங்க பிடிச்சிருக்குமா? எங்க பல்ல பேருக்கு பாப்போம்.
அம்மா நீ மீனா, பிரச்சனை வேணாம், நீ போமா வீட்டுக்கு, நான் பாத்துக்கிறேன்.
பெரியப்பா, நீங்க சொல்றதுனால நான் போறேன்.
ஏமா உனக்கு என்னமா பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனையா? உங்க மக பெத்த மக பெரிய மனுஷன் ஆயிருக்கானா, அது உங்களோட வச்சுக்கணும். எதுக்காக என் புருஷன் கிட்ட சொல்லியிருக்கீங்க சீர் என்ன செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும்னு? அந்த மனுஷன் வந்து புலம்பிட்டு கிடக்காரு. இதுல உங்களுக்கு நியாயம் இருக்கா? இந்தாட்டி, என் மகனை நான் நியாயமா வளர்த்து வச்சுட்டியா? ஆ, தங்கச்சி பத்தி மவளுக்கு தாய் மாமனை சீர் செய்யணும்னு தாய் மாமா வந்து நிக்காம பாத்துக்கியா? ஒரு தாய் மாமனா அவன் கடமை அவன் செய்யறதுக்காக நிக்கான். உனக்கு என்ன கடுப்பு அதுல? உனக்கு இஷ்டம் இருந்தா நீ வந்து சேரு, இல்ல சேர கூட போ. அதுக்கண்டு என் மவனை வந்து செய்ய வேண்டிய சீரை செய்யாம பண்ண விட்டா அவளை கொன்னு புதைச்சிரும் பாத்துக்க.
பார்வதி விடு. இந்த பாருமா, நான் தான் ஏமா அவங்ககிட்ட சொன்னேன், அதுக்கு என்ன இப்போ உனக்கு?
ஏன் உங்க மகன் ஒரு வார்த்தையும் போன போட்டு எங்களுக்கு சொல்லல. அண்ணன் அண்ணின்னு ஒரு மரியாதை கூட அவளுக்கு இல்ல. அப்படி இருக்கல அவன் மவளுக்கு நாங்க சீர் என்ன செய்யணுமா? அதை ஒரு நாள் நாங்க செய்ய மாட்டோம். அவ உங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னா நீங்க பண்ண காரியம் அப்படி. ஒரு மனுஷனா கூட நீங்க நடந்துக்கலையே. இது வரைக்கும் நீங்க அவளுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? ஒரு அண்ணனா அவன் என்ன செஞ்சிருக்கான்? ஒண்ணும் செய்யல. அவனுக்கு பதிலாக நாங்க எல்லாத்தையும் மல்லு கட்டி செஞ்சுட்டு கிடக்கோம். இதுல மரியாதை வேற கேட்குது உங்களுக்கு?
பார்வதி விடு.
நீங்க அமைதியா இருங்க. வீடு வீடுன்னு சொல்லிதான் இன்னைக்கு வீடாரி வந்து இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்கா. ஒவ்வொரு முறையும் வீதியில போற வரவங்க நம்மள தானே அசிங்கமா பாக்குறாங்க. எந்த தப்பு செய்யாம நாம தலை குனியணுமா சொல்லுங்க பாப்பா. எல்லாம் என் மவனுக்காரனா இம்முட்டு நாளா அமைதியா கிடந்தேன். ஆனா இவ மறுபடியும் மறுபடியும் வந்து பேசிட்டு கிடக்கா. இதுக்கு மேல பொறுமையே கிடையாது பாத்துக்கங்க.
என் மகனுக்கு இருந்த கொஞ்சம் நஞ்ச பாசமும் ஒட்டு உரதுல இல்லாம பண்ணது இவ்வளவு அலட்சியா. இந்த வீட்டுக்கு மகராசியா வந்தவத்தே என் மகனுக்கு இருந்த நல்ல மனசு மாத்திவிட்டா. அடியே இம்புட்டு நாள் நீ பேசல, ஐயோ பாவம் அமைதியா கடந்து பாத்துக்க. இனி ஒரு வார்த்தையை வந்து ஏதாவது பேசுனியோ அம்புட்டு நான் பொல்லாத மறுபடியும் போட்டு இங்க இருந்து. ஐயோ ஐயோ ஐயோ, நாயை விரட்டுற மாதிரி அடிச்சு விரட்டுறவளே, இது அடியா இது கேட்க யாருமே இல்லையா? இந்த ஊர்ல இருக்கீங்க என்னத்த பண்றாங்களோ தெரியலையே. அடியே நீ என்னதான் அழுது சீனை போட்டாலும் இங்க யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது பாத்துக்க. நாங்க எப்படி நீங்க எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். போட்டு இங்க இருந்து வந்துட்டா எல்லாம் ஏன் புருஷனை சொல்லணும். அந்த மனுஷன் ஒழுங்கா இருந்தா ஏன் இனிய கண்டவங்களா திட்டு போனாங்க. முதல்ல அந்த மனுஷனுக்கு இருக்கு கச்சேரி.
பார்வதி ஏன் இப்படி அவளை பேசுன? நம்ம அவங்ககிட்ட போய் இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி பத்து வைக்க போறா பாரு.
ஆமா, இம்புட்டு நாளா அவன் அப்படியே பாசமா கிடந்தான். பொண்டாட்டி பத்த வச்சிருவோன்னு அவன் இது பண்ண விட்டுருது. பேசாம அமைதியா இருங்க. இத்தனை நாளா மட்டும் அவன் என்ன நம்மளை பத்தி பெருமையா சொல்லியிருக்க போறா? ஏங்க உங்களை யாரும் அவனை பார்த்து இந்த விஷயத்தை சொல்ல சொன்னது சொல்லுங்க. நான் அன்னைக்கு ராணிக்கிட்டே சொன்னேன், அவ சொல்ல மாட்டேன்னு மறுப்பா சொல்லிவிட்டா. நான் அப்பவே அவளை தலைமாட அடிச்சுக்கிட்டேன். எட்டு ஒரு வார்த்தைக்காவது ஒரு பேச்சுக்காவது போன போட்டு சொல்லிட்டு நாளைக்கு ஊர்ல இருக்கீங்களா பேசும் பொருள் ஆயிடா திடீர்னு. ஆனா இன்னைக்கு ஊர்ல இருக்கீங்க அத்தனை பேர் இப்படிதான் பேசிட்டு கிடக்காங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? உங்க மவளும் பிடிவாதத்தை விட்டு வர மாட்டேங்கிறாளே. இப்ப நீங்க போய் அவ அவங்ககிட்ட பேசிருக்கீங்க, அவனை என்ன நினைப்பான்? தங்கச்சிக்காரி ஒரு வார்த்தை கூட போன போட்டு சொல்லல, அப்பா அம்மா வந்து சொல்லுதாவோ அப்படின்னு நினைக்க மாட்டா?
நினைச்சா நினைக்கட்டும், இவன் ஒண்ணும் அவனுக்கு யோகியமும் கிடையாதுல்ல. இவன் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கான்னு சொல்லு. ஆஹ் இதுலயாவது ஒழுங்கா போய் செய்யட்டும். அதுக்காகவே நானும் வந்து அவனை பார்த்து சொல்லிவிட்டேன். ஒரு தாய் மாமனை எல்லாத்தையுமே செய்ய வேண்டியது அவன் கடமை தண்ணி. அவன் செய்யறான் செய்யாமட்டு போறான். அவனுக்கு தெரியப்படுத்த வேண்டியது நம்ம கடமை சொல்லிவிட்டான் அம்பிட்டுதியா.
என்னமோங்க, நாமளா பார்த்து வச்ச பொண்ணா இருந்தா நம்மள மதிச்சிருப்பா, நம்ம சாதி சனத்தையும் நல்லபடியா பார்த்துருப்பா, நம்ம உறவுகளையும் வீட்டு உறவோட இருந்திருப்பா. ஆனா இவன் சொல் பேச்சு கேட்காம நம்ம அன்னைக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னோம். ஊரு பேரு எதுவும் தெரியாது, எவ்வளவு ஒருத்தைய குட்டியாந்து இப்ப வாழ்க்கையே போச்சு. நம்மளோட எந்த ஒட்டு உறவுகளும் இல்லாமலே கிடக்கா. நம்ம கடைசி காலத்துல நமக்கு கொல்லி போட போறவனே இவன் தானே. ஆனா இவன் என்னடா பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு அமைதியா போயிட்டானே.
கெட்டி விட்டுட்டி பெருசா இவன் கொல்லி போட்டு நம்ம கட்ட வேக போதா? பேசாம கம்முன்னு கடை.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மனசெல்லாம் சந்தோஷமா கடந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ பத்து நிமிஷம் கூட இல்ல, சந்தோஷம் மொத்தம் போன மாதிரி கிடக்கு. நம்ம சொந்தத்துல எத்தனையோ பொண்ணு இருந்துச்சே, அதுல ஏதாச்சும் ஒண்ணு பார்த்து கட்டி இருந்துக்கலாமே. நம்ம சொல் பேச்சு கேட்காம போயிட்டானே இவன், இப்ப என்ன செய்யுதுங்க?
ஒண்ணும் பண்ண முடியாது. நடந்து முடிஞ்சு எல்லாம் பதினேழு பதினெட்டு வருஷம் ஆகி போச்சு. இதுக்கப்புறம் என்னத்த பேச சொல்றுவா? போ அப்படி உள்ள போய் வேலையை பாரு போ.
பாவி நல்லா இருந்த குடும்பத்தை இப்படி பிரிச்சு விட்டாளே. அம்மா அம்மானு என் முந்தானி பிடிச்சி சுத்தி திரிஞ்சான். இன்னைக்கு அம்மானு ஒருத்தி இருக்கிறது கூட தெரியாம அவ பாட்டு கிடக்கான். ஏன்டா என் குடும்பத்துக்கு இம்புட்டு பெரிய சோதனையோ?
அவசரப்பட்டு அவங்ககிட்ட சொல்றது தப்பா போச்சு. இப்படி பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி சண்டை போட வச்சிருக்கானே. சே, இதுக்குதியா அவங்ககிட்ட எதுவுமே சொல்லிருக்கவே கூடாது. என் மகன் இதெல்லாம் தெரிஞ்சுட்டா அவனுக்கு போன போட்டு சொல்லாம வச்சிருக்கா போல. தாய் மாமன்ற உறவை அவன் வேணா செய்யாம இருக்கலாம், ஆனா தாத்தான்ற உறவுல அத்தனையும் நான் செய்வேன். என் பியாத்துக்கு எல்லாமே செஞ்சு ஊரே மெச்சதெல்லாம் பாக்குற அளவுக்கு பிரம்மாண்டமா அவ சடங்கு நான் செய்யதான் போறேன். அது பார்த்து அத்தனை பேரும் வாயில விரல் வைக்கதான் போறாவோ. தாய் மாமன் தாய் மாமன் பொல்லாத தாய் மாமன், இவன் சரியான நாய் மாமன். சே, நான் உசுரோடு இருக்கையில வேலை என் புள்ளைய கண் கலங்க விட மாட்டேன். பார்வதியை குடிக்க தண்ணி கொண்டு வா. இவ வந்து போனது புயல் அடிச்சு வாஞ்ச மாதிரி கிடக்கு.